உன்ன நல்லா வச்சிருக்கணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு தூரம் பயந்து பயந்து நடந்துக்கிறேன் தெரியுமா இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காதுமா எப்படியாவது நீதான் உன் வீட்டுக்கு போகணும் மிச்சம் மீதி இருக்கிற என்னுடைய மரியாதையும் மாலத்தையும் காப்பாத்திக்கிறது ஆனந்தா ஆத்திரத்துல மனுஷன் அறிவை இழக்கிறது சதற உணர்ந்து எனக்கு சுயநலிவு வந்ததுக்கு அப்புறமா

நீங்க என்ன விட வயசுல பெரியவங்க இருந்தாலும் குடும்பம் ஒரு செதறு தேங்காய் இல்லை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அழகான கண்ணாடி பாத்திரம் ஆத்திரத்துல அதை போட்டு உடைக்க சொல்லி உபதேசம் பண்றீங்களே இது உங்களுக்கே நியாயமா இருக்கா நான் நான் இப்ப மச்சனைங்கிற முறையில பேசவே இல்லை பழைய நண்பன்கிற உரிமையோடு பேசுறேன் நீ எது வேணும்னாலும் செய்யும் வீட்டை விட்டு விட்டு வெளியே போகவே போகாதையே என்னுடைய உங்ககிட்ட அடகு வச்சுட்டு நான் ஒரு அடிமையை போல வீட்டில் இவ்வளவு நாள் பழகியும் என்னுடைய உள்ளே இருக்கேன் உலகத்தை பத்தி உனக்கு தெரியாதா நாம வீட்டுக்குள்ளயே சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம் வெளியில உள்ளவங்க அதை பார்த்து புறாமப்படுவாங்க நாம அழுதுகிட்டு இருந்தோம்னா கெட்டு போயிட்டோம்னு சொல்லி கேவலமா பேசுவாங்க நீ எங்கிட்ட வச்சுக்கிட்டு போயிட்டேங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா பிறகு நான் இந்த ஊருக்குள்ள தலை நீட்டு நடக்க முடியாதா தலைநீட்டு நடக்க முடியாது

அது எனக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம் இல்ல சுருக்கமா சொல்றேன் நான் தன்மானம் உள்ளவன் உன்னுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எங்கேயும் எப்படியும் வாழ முடியுங்கிற தைரியம் எனக்கு இருக்கு உன் தைரியத்தையும் தன்மானத்தையும் இட போடுறதுக்காக நான் இப்படி பேசுவேன் ஆனந்தா இவ்வளவு உறுதி உள்ள படைச்ச நீ எனக்கு மச்சன நான் வந்ததை நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்படும் தெரியுமா எவ்வளவு பெருமைப்படும் இந்த வீட்டுல நீ இருக்கணும் உனக்காக என் தங்கி இருக்கணும் அவளுக்காகவே நான் இருக்கணும் இப்படி ஒருத்தருக்காக ஒருத்தர் இருந்து ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும்னு தப்பா நான் பிரியப்படுறேன் இவ்வளவு எதுக்கு ஒரே வார்த்தை உங்க கூட இந்த வீட்டுல இருக்கிறது என் மச்சானு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல என்னமா ஆமா தம்பி ஒண்ணு அவர் இந்த வீட்டுல இருக்கணும் இல்ல நம்ம ஆனந்த இருக்கணும் ரெண்டு ஒண்ணு இன்னைக்கா முடிவு கட்டணும் இது என் வீடு ராதா வீடு தானே அதனாலதான் ராதா நிலையம்னே பேர் வச்சு அவ இந்த வீட்டுல தன் கணவனோட பாடி தெரியணும் அழகா குடும்ப நடத்தணும் என்னுடைய ஆசை அம்மா ராதா நீ உன் குடும்பத்தாரோட சவிக்க மாறுமா நீங்க விட்டு போகிறேமா இந்த வீட்டை விட்டு தான் போறேன் அதுவும் உன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் சௌரியத்துக்காகவும் தான் போறேன் எனக்காக வாங்கி பெரிய வீட்டை போறீங்க இந்த வீட்டை பிரிச்சா கேவலம் இரும்பும் மரமும் தான் என் இதயத்துல உனக்காக கட்டி வச்சிருக்கிற அன்பு கோட்டை அப்படிப்பட்டது இல்லம்மா அது தியாகம் லட்சியமாகிய உயிரணுக்களால் அடுக்கலாம் தக்கப்பட்டது அதை அசைச்சவோ அதுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கமோ ஐயோ கடைசி வரைக்கும் உங்க கூட சேர்ந்திருந்தே காலகழுத்தில் எனக்கு ஒண்ணுமே தெரியாது நீ எனக்கு ஒண்ணுமே தெரியாது குடும்பம் இருந்த சச்சரம்தான் கொஞ்ச நாள் போனா சரியா போயிடும் அதுக்காக மிஸ்டர் ராஜசேகர் உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கறதுக்காக நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் அதாவது இந்த முனிசிபல் எலெக்ஷன்ல நம்ம பத்தாவது வார்டுக்கு உங்களையே அபேட்சகராக போடுறதுன்னு தீர்மானம் பண்ணிடுவோம் ஐ எம் சாரி மிஸ்டர் ரத்தம் எனக்கு இந்த பாலிடிக்ஸ்ல எல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களை எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு ஆக்கணும்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட் இந்த பாருங்க இந்த மாதிரி பதவிக்கெல்லாம் மிஸ்டர் ரத்தனம் தான் லாய்க்கு ஏன்னா ஏஜ் எல்லாம் கரெக்டா இருக்கும் ஆனா அதுக்கு வேண்டிய தகுதி திறமை செல்வாக்கு இதெல்லாம் உங்களுக்கு தான் இருக்கும் நீங்க சேர்மன் ஆயிட்டா நம்ம சொசைட்டிக்கே பெருமைங்க நான் ஏன் சொல்றேன்னா எலெக்ஷன்ல நின்னாக்க பல பேருடைய மன வருத்தத்துக்கு சொல்றேன் ஆமா அதுக்காக பயந்துகிட்டு நமக்கு புகழ் ஒரு நல்ல வாய்ப்பு எழுந்து இல்லாம தோன்றி புகழோடு தோன்றுங்க புகழ் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா மிஸ்டர் பாஸ்கர் நீங்களே சொல்லுங்க உண்மைதான் புகழ் இல்லாத வாழ்க்கை வாசனை இல்லாத பூ மாதிரி தான் இருக்கும் எக்ஸாக்ட்லி இந்த நாமினேஷன் பார்க்கல கை போகிறேன் வேண்டாம் மிஸ்டர் ரத்னா இதெல்லாம் எனக்கு பிடிக்கல உங்களுக்கு பெருமை தேடி தரதுக்கா இவ்வளவு பெரியவங்க எல்லாம் வந்து சொல்லும் போது நீங்க பிடிவாதம் பிடிக்கலாமா பிளீஸ் ஓகே ஓ சிக்னேச்சர் என்னமோ உங்க எல்லாருடைய பிடிவாதத்துக்காக தான் நான் கையெழுத்து போறேன் உங்க முயற்சி சக்சஸ் ஆகும் எனக்கு தோணல டெஃபினட்டா சக்சஸ் ஆகும் இந்த பத்தாவது வாரில உங்களை எழுத்து போட்டி போடுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு நீ சொல்லி கொடுத்தது போல நான் வச்ச கண்ணியில மச்சான் கச்சிதமா விழுந்தாச்சு

பெரிய மனுஷன் எதுதாதா பேர் வாங்க முடியும் 10 நோஞ்சான் அடிக்கிறத விட ஒரு பைல்வானுக்கு வெறும் சவால் விட்டா போறோம் உடனே பத்திரிக்கைல வந்துருமே உன் புத்தி கட்ட புருஷனுக்கு நல்லா சொல்லடிமா அம்மா புத்தி தான் கெட்டு போச்சு அப்புறம் என்னத்த சொல்றது இனி ஒண்ணுமே சொல்ல வேண்டியது இல்ல எவர்திங் ரெடி உக்கார் என்ன ரெடி அம்மா நம்ம தேர்தல் சின்ன என்ன தெரியுமா என்ன சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க நம்ம அப்படி இல்ல பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வாங்கி சாதாரண தேர்தல் மரண தேர்தல் இதோட முடிவுல ஓட்டுகளை என்ன போறது இல்லை உயிரத்தான் என்ன போறாங்க செங்கல்ராயா வர இருக்க நான் இதுக்கு ஒரு முடிவு செய்யும் இப்ப எங்க அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அனுமதி தரீங்களா தாராளமா போயிட்டு வாங்க என்னங்க இந்த பத்தாவது வார்டுக்கு நீங்க ரொம்ப ஈஸியா அண்ணன் போஸ்ட் வரலாம் ஆனா இந்த சமயம் பார்த்து உங்க மைத்துனர் இதே வார்டுக்கு நாமினேஷன் கொடுத்துருக்காரு என்ன நியாயம் ஏதோ ஒரு வஞ்சத்தை மனசுல வச்சுதான் ஆனந்தம் இவர் எடுக்கிறாரு நீங்க சொல்றதுன்ன சரி இப்பிடலாம் வரணும் தெரிஞ்சத நான் வேண்டாம்னு சொன்னேன் ஆனா நீங்க தான் எல்லார சேர்ந்து விட மாட்டேன்னு ஒரே பிடிவாதம் பண்ணீங்க இப்போவும் விடக்கூடாதுன்னு தான் சொல்றான் உங்க மைத்துனர்காக காசு பдата வெட்ட கொடுக்கலாம் கௌரவத்தை வெட்ட கொடுக்க இந்த எலக்ஷனால உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட்ல எங்களுக்கும் பங்கு உண்டுங்கறத மறந்துடாதீங்க சரி மிஸ்டர் ராஜு நீங்க அத பத்தி எல்லாம் ஒன்னே worry வேண்டாம் என்ன நான் கவனிச்சுக்கறேன் பாஸ்கர் बोला ராதா எனக்கு போட்டியா வர்றாங்க அண்ணனும் நீங்களும் இல்லாத அந்த விக்கிரகங்கள் இல்லாத கோவில் மாதிரி வேலை சோடி போயிருக்கு நீங்க வந்ததோட என் நிம்மதியே போயிடு சாப்பாடு ஏற்பாடு பண்ண நான் உங்களை பார்க்க இன்னொரு வீடு தேடி வரும் எனக்கு நீங்களே உபச்சாரம் பண்ணும்படியாவும் ஆயிடுச்சு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள இப்படி ஒரு பெரிய பிரிவு ஏற்படும் தெரிஞ்சிருந்தா

இந்த ஒரு வார்த்தையில தான் என்னுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு தெரியாதா அதுக்காக அண்ணா கொஞ்சம் விட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா பிடிவாத குணம் உள்ளவங்க நினைச்சதை எல்லாம் சாதிக்கணும் பெருந்தன்மையானவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும் இதுதான் உன் புருஷனுடைய சத்துவமா ஐயோ அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல நீ

வணக்கம் உட்காந்து நேரத்தை காரியத்தை முடிச்சிட்டு வா அப்படின்னு உத்தரவு அவசர காரியம் தேர்தல் செலவுக்கு பணம் தேவை தேர்தல் செலவுக்கு குடும்ப செலவுக்கு எவ்வளவு வேணாலும் கேள்வி கொடுக்கிறேன் இந்த தேர்தல் கிருதல் சொல்லி என்னுடைய பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டும் அவர் ஒண்ணு கடனாவோ எனாமாவோ கொடுக்க வேண்டாம் நமக்கு சேர வேண்டியதை கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்ன சேர வேண்டியது வடங்க வடங்க அப்படின்னு என்ன அர்த்தம் அர்த்தம் ஒண்ணும் இல்ல சொத்துல உங்க தங்கச்சிக்கு சேர வேண்டிய பாகம் இருக்குல்ல அதை பிரிச்சு பாகம் பிரிக்க நான் பந்து நான் எங்கேயோ ஒரு கிரவுண்ட்ல கிடக்க வேண்டியவன் அந்த வீட்டுல கிடக்குறேன் அவங்க உதைச்சாங்க இங்க வந்து விழுந்தேன் நீங்க உதங்க அங்க போய் விழுந்துடுறேன் இதப்பா பாகங்கிற பேரால ஒரு தள்ளி காசு கூட கொடுக்க மாட்டேன் இது பிரிக்கிறதுக்காக சேர்த்த சொத்து இல்ல என் தங்கையினுடைய வருங்கால வாழ்க்கைக்காக நான் பாடுபட்டு சம்பாரிச்ச பணம் அதை பாழாக்க யாராலையும் முடியாதுன்னு போய் சொல்லுப்போம் யோ பந்து உன்னை உதச்சிரு பாருங்க நினைச்சேன் உழைச்சு புழைக்க கையால் ஆகாத அடங்க ரொம்ப சொத்துல ஏன் உருமை கொண்டாட வந்துட்டீங்க எனக்கு வெக்கமல்ல போயாடுங்க யோ இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும் என்ன செய்யறது என் சைடு வீக்கு

வீட்ட கட்டி பாரு கல்யாணத்தை பண்ணி பாரு எலெக்ஷன்ல நின்னு பாரு இதுக்கா தவறை பண்ணீங்க நான் அண்ணன் கிட்ட வாங்கி தரேன் சாப்பிட வாங்க போதும் உங்க அண்ணன் கிட்ட நான் பாத்திருக்கிறேன் வாழ்க்கையில உங்க அண்ணன் பிரச்சனையா பிரச்சனை இந்த தீராத பிரச்சனை என்னைக்கு தீருமோ நீ கொஞ்சம் ஒதுங்கிக்கு என்ன ராஜு மறைக்கு எது ஒதுங்கன்னு இந்த படம் நெருக்கடியை எப்படி சமாளிக்கிறது அடி நீங்களாவது ஒரு யோசனை சொல்லுங்கன்னு நான் சொல்றேம்மா ஓ என்ன மாறும் சொல்லுங்க உன் கையெழுத்து ஒண்ணு இருந்தா போதும்

உன் திட்டத்துக்கெல்லாம் என்ன ஒட்டடக்கம்பா யூஸ் பண்றீங்க ரொம்ப போனா ஒடிஞ்சிருவேன் அம்மா முதல்ல நீ கையெழுத்து போடுமா சரி என்ன ஒண்ணு இல்லம்மா கடன் வாங்க வேண்டிய நிலைமையும் இதுக்கு நான் காரணமாக வேண்டிய கொடுமை ஏற்பட்டு போச்சே நினைச்சேன் கண்களை போச்சு கவலைப்படாதீங்க மனசாட்சி உள்ளவங்க கடவுள் கைவிடவே மாட்டாங்க சொல்றேன் கோச்சுக்க மாட்டீங்களா என்ன சொல்ற இந்த எலெக்ஷன்ல நீங்க வாபஸ் வாங்கிக்கிறது நல்லதுன்னு தோணுதுங்க ஆமாங்க ஏன்னா ஆனந்தையா கண்டிப்பா தோத்துருவாரு அந்த தோல்விக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி அவர் நம்ம தங்கச்சியை திக்கலாம் அதாவது பரவாயில்லை ஒன்னு பத்தாக்கி ஊர் ஒம்பு வரைக்கு அந்த மீனாட்சி அம்மா இதை ஒரு காரணமா வச்சு நம்ம தங்கச்சியை திட்டுவாங்களேன்னு தான் பயப்பட உங்களுக்கு யோஜனை சொல்ல எனக்கு அருகதை இல்லை இருந்தாலும் இந்த நெருக்கடியை தீக்க எதையும் மனசுல பட்டது சொன்ன மனுஷன்

அவர் விட்டு என்னாலும் என்ன போட்டி இவனுக்கு உங்க தங்கையின் மகிழ்ச்சிக்காக ஊர் பெரிய மனிதர்களை விரோதித்துக் கொள்ளலாமா மற்றவர்களுடைய விரோதத்தை வெறுப்பையும் பற்றி கவலை எனக்கு தேவையானதெல்லாம் ஆத்ம திருப்தி வந்து தனக்கு தேர வேண்டிய பாகத்தை உடனே பிரித்து தர வேண்டும் என்று தங்கையும் பிரித்தது போதாது என்று யாரோ எப்படி இருந்தாலும் உங்களுடைய சொத்தில் யாருக்கும் எந்தவித உரிமையும் கிடையாது என்று உடனே எதிர் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் ஒரு மாதிரி உண்மை என்னவென்று நமக்கு தெரிய உச்ச கட்டத்துக்கு வந்த பிறகு கூட உண்மை என்ன உங்களுக்கு தெரியவில்லை உங்க தங்கையை பத்தி என்ன உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும் அதே போல் என் தங்கையை பத்தி எனக்கு தான் தெரியும் நான் சொல்கிறேன் என்று விசாரித்து உங்கள் தாராள மனதை அவர்கள் சந்திரமாக பயன்படுத்திக் கொள்வதை இனியும் நான் அனுமதிக்க மாட்டேன் உங்களால் காப்பாற்ற முடியாத சொத்தை நான் காப்பாற்றியாக வேண்டும் என் சொத்தை யாராலும் அழிக்க முடியாது நீ காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது இருக்கட்டும் இல்லாத குழப்பத்தை உண்டாக்கம் கொண்டவளின் உரிமை இதோ பாருங்க என் வயத்தில் உருவாகி இருக்கும் எதிர்காலத்தில் பலமாக வாழ வழி என்று சொல்லுகிறீர்கள் தங்கையின் பெயரால் என் குழந்தையை தரித்திரமாக்க போகிறீர்களா பாதத்தின் பெயரால் எங்கள் வாழ்க்கையை பாராக்க போகிறீர்களா இல்லை தங்கைக்காக மட்டும் வாழ பிறந்த பரிமனிதர் என்று உலகத்திற்கு பறைகாக்க போகிறீர்களா சொல்லுங்கள் நான்

திருவாளர்ஜி சங்கரமூர்த்தி அவர்களை கமிஷனராக நியமித்துள்ளேன் கமிஷனராக நியமித்துள்ளேன் மேற்குறித்த தாவாவின் முடிவு வரையில் கமிஷனர் மேற்படி சொத்துகளை பொறுப்பேற்று மேற்பார்வையிட்டு வரவு செலவு கணக்கை மாதா மாதம் கோட்டாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் நான் நினைச்சது சரியா போச்சு இப்படி நடக்குன்னு எனக்கு முன்னே தெரியும் அம்மா நான் சொன்னே கேட்டியா சும்மா தம்பி தம்பி என்னத்தை

எனக்கு ஒண்ணும் இருக்க இடம் இல்லாம ஒற்றை மழையிலையும் கொடுத்துற வெயிலையும் தெருவில் நின்னாலும் நிற்பேன் தவிர பாட கொடுத்துக்கிட்டு இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் தந்தை